சிந்தை மயக்கருத்து அந்தமில் குணத்தானை அடைந்து நின்று மந்தமாகிய சிந்தை மயக்கருத்து அந்தமில் குணத்தானை அடைந்து நின்று எந்த நீசனன் ரேத்திட வல்லீரேல் வந்து நின்றிடும் வான்மியூரீசனே, வந்து நின்றிடும் வான்மியூரீசனே, திருவான்மியூரீசனே.
சிவராத்திரி ரொம்ப விசேஷமாக இருக்கும். இது பிரதோஷம் பிரதோஷத்துக்கு ரொம்ப விசேஷமாக இருக்கும். அப்புறம் வருஷத்தில் தேர் பங்குனி உத்திரம், அதுக்கு நல்லா இருக்கும். இந்த பத்து நாள் தேர், பதினோரு நாள் விசேஷமாக இருக்கும்.
சக்தி உள்ளவர், எது நினைக்கிறோமோ கண்டிப்பாக நடக்கும். பசியோடு வந்தால் அவருக்கு சாப்பாடு கொடுக்குறாரு. இன்னைக்கு அவரால் நான் வீடு வாசல் கூட இல்லாத இருந்தேன். அவர் மூலிமா எனக்கு இப்போ வாடகை தான் வீடு ஏதோ கிடைக்குது. அவரால் இப்போ நல்லா இருக்கிறாங்க. எனக்கு நோய் நொடி இல்லாத இருக்கிறாங்க. அவரை நம்பி வரணும், அவர் கை விட்டது கிடையாதுங்க.
மருந்தீஸ்வரம் சக்தி வாழ்ந்தவர். நல்லா வரவங்களுக்கு நோய் நொடி இல்லாம மருந்தா வந்தவர் தான் மருந்தீஸ்வரர். மருந்தா வந்தவர் இங்கே பூர்வீகமானவர் அவர். திருவாமூர் கோயில்.
நான் நான் எனக்கு ஊர் சொந்த ஊர் திருநெல்வேலி. நான் வந்து அமர்நாத் அந்த பனிலிங்க ஈஸ்வரனை பார்த்துட்டு சென்னையில் இறங்கி இந்த இப்போ இருக்க என் சிவநாதனையும் பா பார்க்கறதுக்காக நான் திருநெல்வேலியிலேருந்து வந்திருக்கேன். எனக்கு இதெல்லாம் பார்த்ததுனால எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
அதான் மருந்தீஸ்வரர் கோயில் நல்ல கோயிலுன்னாங்க, பழைய காலத்து கோயில். தொடர்ந்து வந்தால் அந்த உடம்பு ஏற்பட்ட வியாதிகள் எல்லாம் சரியாகுதுன்னாங்க. அதெல்லாம் தொடர்ந்து வந்துட்டு இருக்கோம். நீங்கள் தொடர்ந்து வரதுனால நல்லா நல்ல வைப்ரேஷன் நல்லா இருக்கும்.
ரொம்ப நல்லா பண்றாங்க கோயில்ல, நல்லா இருக்குது. மருந்தீஸ்வரர் ரொம்ப மருந்தீஸ்வரர் ரொம்ப சுயலிங்கம், ரொம்ப சக்தி உள்ளவர், நினைச்சதை நிறைவேற்றுவார்.
எத்தனை வருஷமா வரீங்க?
நாங்க நான் இதான் பிறந்து வந்த ஊரே இங்கே தான், திருவான்மியூர் தான். அவ்வளோ சூப்பர், நல்லா இருக்கும் மருந்தீஸ்வரர் கோயில். அவ்வளோ வேண்டியதை நிறைவேறும், அப்படி தீராத நோய் தீர்ப்பார், எல்லாமே நல்லா.
என் பிள்ளைக்கு கஷ்டம் இல்லாத நல்லபடியாக கல்யாணத்துக்கு வேண்டின்னுக்கிறேன். அவர் நல்லா தான் எங்களை பா பார்த்துன்னுக்கிறார். சிவன் நல்லா நல்லா தான் திரிபுர சுந்தரி நல்லா இருக்காங்க. எல்லாருமே எந்த இதுவுமே கிடையாது. வரோம் நல்லபடியாக தான்.
இல்லை, தாயுமானவர் கோயில் அருகில் இருக்கிறோம். இங்கே எங்கள் பொண்ணு வீட்டிற்கு வந்திருக்கிறோம். மருந்தீஸ்வரர் கோயிலை பற்றி பாடல் பெற்ற ஸ்தலம். எல்லா மக்களுக்கும் ஒரு மருத்துவ மருத்துவ குணத்தை இறைவன் தந்து காப்பாற்றி கொண்டிருக்கிறார். மருந்தீஸ்வரர்னா அதனால அவருக்கு ஒரு பெயர் உண்டு.
அவ்வளோ எனக்கு மற்ற சிறப்பு ஒன்றும் எங்களுக்கு சொல்லுவதற்கு அவ்வளோவா தெரியலை. பாடல் பெற்ற ஸ்தலம்.
வந்து சிவ வழிபாட்டில் நாங்கள் இருக்கிறோம். தீட்சை சிவ தீட்சை எடுத்ததுனால ஒவ்வொரு ஸ்தலமாக பார்த்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். அதில் நாங்கள் இங்கே வந்து மருந்தீஸ்வரர் தலத்தை பார்க்க வரணும் வந்திருக்கோம். அவர் மருத்துவராக இருந்து உடல் நலத்தில் உடலில் ஏற்படுற பிணியெல்லாம் நீக்கிற தன்மை இவரை வழிபட்டால் கண் கட்டாயம் உண்டு. இவரை வழிபடும் போது உடலில் என்ன பிணி ஏற்படுதோ அதை நினச்சி நம்ம வருந்தி அவர்கிட்ட கோரிக்கை வைக்கும்போது கட்டாயம் அது வந்து நிறைவேறும்.
ನಾವು ಕರ್ನಾಟಕದಿಂದ ಮೈಸೂರಿಂದ ಬಂದಿದ್ದೀವಿ. ಈ ಶಿವನ ದೇವಾಲಯಕ್ಕೆ ಆಗಾಗ್ಗೆ ನಮ್ಮ ಮಗ ಇಲ್ಲಿರೋದ್ರಿಂದ ಹತ್ತು ವರ್ಷದಿಂದನೂ ಕರ್ಕೊಂಡ್ ಬರ್ತಾ ಇದಾರೆ. ದೇವ್ರ ದರ್ಶನ ಮಾಡ್ತಾ ಇದೀವಿ. ದೇವರು ಆಶೀರ್ವಾದದಿಂದ ನಮ್ಮ ಮಗನಿಗೆ ತುಂಬಾ ಒಳ್ಳೇದಾಗಿದೆ. ಇಲ್ಲಿ ಬಂದ್ಮೇಲೆ ಅವರು ಒಳ್ಳೆ ಕಾರ್ ತಗೊಂಡಿದ್ದಾರೆ, ಒಳ್ಳೆ ಮಕ್ಕಳನ್ನ ತುಂಬಾ ಚೆನ್ನಾಗಿ ವಿದ್ಯಾಭ್ಯಾಸ ಕೊಡ್ತಾ ಇದ್ದಾರೆ. ಆ ಶಿವನ ಎಲ್ಲಾ ಶಿವನ ಒಂದು ಆ ಆರಾಧನೆಯಿಂದ ಆ ಭಗವಂತ ಎಲ್ಲವನ್ನು ಕರುಣಿಸಿದಾನೆ ಅಂತ ಹೇಳಲಿಕ್ಕೆ ನಾನು ತುಂಬಾ ಹೆಮ್ಮೆ ಪಡ್ತೇನೆ. ಶಿವನ ದೇವಾಲಯಕ್ಕೆ ಆಗಾಗ್ಗೆ ನಾವು ಭೇಟಿ ಕೊಡ್ತಾ ಇದ್ದೀವಿ.
சென்னையிலேயே மிகச்சிறந்த ஒரு சிறப்புற்றிருந்த கோயில் இந்த மருந்தீஸ்வரன் கோயில். இங்கு வருபவர்களுக்குடைய பிணிகளை தீர்க்கிறதும் அவங்களுக்கு அருள் பாலிக்கிறதும் இந்த இறைவனுடைய திருவருள்.